மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் மிக இனிய திருப்பெயரில் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். அக்டோபர் மாதத்தில் ஜபமாலை பக்தியை பற்றி நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். இந்த அக்டோபர் மாத தொடர் வித்தியாசமான தொடர். முப்பத்தி ஓரு நாட்களும் முப்பத்தி ஓரு ஜபமாலை புனிதர்களை பற்றி, ஜபமாலை நாயகர்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறோம். நம்ம அந்த வகையில் இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ளப் போகின்ற ஜபமாலை நாயகர், ஜபமாலை ஹீரோ அவர் யாருன்னா, அற்புதமான மரியன்னை பக்தர், மாதாவை அருமையாக நேசித்த ஒரு அருமையான ஆன்மாவர். அவர்தான் அச்சிஷ்ட லூயி மரிய மான்போர்ட். மான்போர்ட் அப்படின்ற பேரை எல்லா மாதா பக்தர்களும் அறிஞ்சிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் அருமையான மாதா பக்தர். அவரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சு போகிறோம். அவர் எப்படி ஜபமாலை பக்தியால் புனிதரானார், என்னென்ன சாதனைகளை செஞ்சார் ஜபமாலை பக்தியால் அப்படின்றத நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ப்ரோக்ராமுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னால் ஜபமாலையை பற்றி புனிதர்கள் கூறுகின்ற பொன்மொழிகள், அது யார் சொல்கிறான்னா இன்றைய பொன்மொழியை இன்றைய புனிதர் தான், அதுவும் புனித மான்போர்ட் தான் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, சர்வ வல்லமையுள்ள கடவுள் ஜபமாலையை உங்களுக்கு கொடுத்துள்ளார். ஏனென்றால் நீங்கள் மிகவும் கடினமான பாவிகள் மற்றும் மிகவும் பிடிவாதமான மதவெறியர்களை மனமாற்றுவதற்கான ஒரு வழியாக அதை பயன்படுத்த வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறார். அவரது ஜபமாலையால் இம்மையில் அருளும் மறுமையில் மகிமையும் அதனுடன் இணைந்திருக்கும் அப்படின்றார் அச்சிஷ்ட மான்போர்ட். சரி, அடுத்ததா ஜபமாலை பக்தியை கடைபிடிக்கிறவங்களுக்கு மாதா கொடுக்கின்ற வாக்குறுதி. இந்த வாக்குறுதியெல்லாம் கேட்குறப்ப நம்ம ஜபமாலையை விடவே முடியாது. அவ்வளோ அருமையான வாக்குறுதிகளை மாதா கொடுத்துருக்காங்க. இன்றைய மாதாவினுடைய வாக்குறுதி என்னென்னா, ஜபமாலை ஜெபித்து தன்னையே என்னிடம் அர்ப்பணிக்கும் ஆன்மா ஒருபோதும் அழியாது. மாதா சொல்கிற அற்புதமான வாக்குறுதி. பதினைந்து வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க ஜபமாலை செய்ய ஜெபிக்கிறவங்களுக்கு. அதில் ஒரு வாக்குறுதி தான் இது. ஜபமாலை ஜெபித்து தன்னையே என்னிடம் அர்ப்பணிக்கும் ஆன்மா ஒருபோதும் அழியாதுன்றாங்க மாதா. ஸோ அருமையான இந்த தொடருக்குள்ள அற்புதமான அச்சிஷ்ட மான்ஃபோர்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் மாதாவை நாம் வாழ்த்துவோம். ஏனென்றால் ஜெபமாலைனாவே மாதாவை வாழ்த்துறது தானே. மாதாவுடைய வாழ்த்து தான் கடவுளுக்கு மிக பிடித்தமான ஒன்று. மாதாவை நம்ம வாழ்த்தினோம்னா, ஏன்னால் மிக பரிசுத்த தமத்திருத்துவ கடவுள் கபிரியேல் தூதரை மாதாவிடம் அனுப்பி அவரை வாழ்த்தினார்கள். ஸோ அதே வாழ்த்தொலியை நாமும் மாதாவுக்கு செலுத்த வேண்டும். என்னோடு சேர்ந்து நீங்களும் தேவதாயை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்பானவர்களே, இன்றைய ஜெபமாலை நாயகர், ஹீரோ ஆஃப் ரோசரி யாருன்னா அச்சிஷ்ட லூயிஸ் மான்ஃபோர்ட். அவர் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூன்றாவது ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் பிரிட்டனி என்ற இடத்தில் பிறந்தார். மிக இளம் வயதிலே அவர் குருவானவராக வேண்டும் என்று முடிவெடுத்து சேர்ந்துட்டார். சபையில் குருவாயிட்டார். இருபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர்கள் ஐரோப்பா முழுவதும் நடந்து சென்று நற்செய்தி அறிவிக்கிறார். மூன்று விஷயங்கள் அவர் அறிவிக்கிறார். ஒன்று, ஆண்டவர் இயேசு. இரண்டாவது, அவருடைய திருச்சிலுவை. மூன்றாவது, அவருடைய நம்முடைய அன்புக்குரிய தாய் மாதா. இவங்களை பற்றி எரியும் அன்போடு இருபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர்கள் ஐரோப்பா முழுவதும் நடந்து சென்று பக்தியை பரப்பினார். அவருடைய போதனைகளின் பலனை கண்டு ஆச்சரியப்பட்ட திருத்தந்தை பதினோராம் கிளமெண்ட் ஆயிரத்தி எழுநூற்றி ஆறாவது ஆண்டு அவரை அப்போஸ்தலிக்க மிஷனரியாக ஏற்படுத்தினார். மறை தூதுவராக ஏற்படுத்துகிறார். அச்சிஸ்டர் மான்ஃபோர்ட் இரண்டு சபைகளை அவர் நிறுவுகிறார். ஒன்று மான்ஃபோர்ட் தந்தையர்கள், அதாவது மான்ஃபோர்ட் ஃபாதர்ஸ். ரெண்டாவது ஞானத்தின் கன்னியர்கள் சபை, டாட்டர்ஸ் ஆஃப் விஸ்டம். இந்த ரெண்டு சபையும் அவர் தான் நிறுவினார். இருநூறு பங்கு தளங்களில் போய் அவர் பணியாற்றியிருக்கார். கத்தோலிக்க இறையியல் மற்றும் ஆன்மீகத்தின் உன்னதமானதை உன்னதமானதாக போற்றப்படும் பல புத்தகங்களை அவர் எழுதியிருக்கார். ரைட், எப்படி மாதா பக்தராக அவர் இருந்தார்? மான்ஃபோர்ட்டின் மரியன்னை பக்தி அதுதான் அவரை ஜெபமாலை நாயகராக உயர்த்தது. சாம்பியன் ஆஃப் ரோசரியா அச்சிஸ்டர் மான்ஃபோர்ட்டை உயர்த்தினது எதுன்னா மாதா பக்தி தான். அவர் கத்தோலிக்க வரலாற்றில் மாபெரும் புனிதர் அச்சிஸ்டர் மான்ஃபோர்ட். அவர் மாதா பக்தி மீது எழுதிய அற்புதமான நூல் மரியன் மரியாயின் மீது உண்மை பக்தி, True Devotion to the Blessed Virgin Mary. இந்த புத்தகம் அருமையான புஸ்தகம். மாதா பக்தியை அருமையாக எடுத்துரைக்கும். அவர் எழுதி நூற்றி இருபத்தாறு வருடம் அந்த புஸ்தகம் மறைக்கப்பட்டுருச்சு, காணா போயிடுச்சு. அதையும் அவர் எழுதி வச்சிருக்கார். எப்படின்னா, பசாசின் கூரிய நகங்கள் நான் எழுதுகின்ற இந்த மாதா புத்தகங்களை மறைச்சு வைக்கும்.
மண்ணோடு மண்ணாக மறைச்சி வச்சிரும். ஆனால் குறிப்பிட்ட காலத்தில் அந்த புத்தகம் வெளியாகும், எல்லாரும் அதை படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு அவர் எழுதி வச்சுட்டார். தீர்க்க தரிசனமாக எழுதினார். மான்போர்ட் தீர்க்க தரிசனம் மிக பெருசு. அது ஒரு தொடராகவே போடலாம். அதுவும் நம்ம மரியன்னைக்கான போர் சேனலில் கொஞ்ச நாளில் வரும், மான்போர்ட் தீர்க்க தரிசனங்கள்ட்டுன்னு, ப்ராஃபசிஸ் ஆஃப் மான்போர்ட் அப்படின்ட்டுன்னு. அவர் அந்த மாதிரி அந்த புத் தன்னை தான் எழுதின மாதா பக்திய புத்தகமே பசாசால் மறைத்து வைக்கப்படும் எழுதினார். நூற்றி இருபத்தாறு வருஷம் அப்படியே மறைஞ்சே போச்சு. அதுக்கப்புறம் தான் அதை எடுக்க எடுத்தாங்க, எடுத்து அதை வெளியிட்டாங்க. அந்த புத்தகம் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மரியாயின் மீது உண்மை பக்தி அப்படின்ற அந்த நூல் பார்த்தீங்கன்னா முந்நூறு பதிப்புகள் வெளியாக இருக்குது இது வரைக்கும். ஒரு புஸ்தகம் ஒரு பதிப்பு, ரெண்டு பதிப்பு, அதிகபட்சம் பத்து வரலாம். ஆனால் இந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு பதிப்புகள், இருபது மொழிகளில் உலகெங்கும் இது வந்திருக்குது. பல கோடிக்கணக்கான புத்தகங்கள் விற்றிருக்குது. மாதா பக்திய அருமையான புத்தகம் இது. உங்களுக்கு அது வேணும்னா கிடைக்குது நம்ம தமிழ்நாட்டிலையும். கீழே போயிட்டுருக்கிற எண்ணுக்கு ஃபோனுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தூத்துக்குடியில் இருக்கிற மாதா அப்போஸ்தலர் சபை, அங்கே வந்து இந்த புத்தகம் கிடைக்குது, வாங்கிக்கலாம் நீங்கள். அருமையான புத்தகம். அவர் எழுதின அருமையான நூல்களில் இதுவும் ஒன்று, இது கிடைக்குது. அப்புறம் அஜிஸ்டர் மான்ஃபோர்ட்டின் இன்னொரு அற்புதமான படைப்பு மரியாயின் மாசற்ற இதயத்திற்கு முப்பத்தி மூன்று நாட்கள் அர்ப்பண பக்தின்ட்டுன்னு. மாதாவுடைய மாசற்ற இதயம்தான் உலகத்திலேயே மிக பாதுகாப்பான இடம். அதுக்குள்ளே போயிட்டோம்னா எந்த தீமையும் நம்மளால் அணுகாது. எப்படி கடவுள் இந்த உலகத்தை தண்ணீரை கொண்டு அழிக்க திட்டமிட்டு அதற்கு முன்பாக எப்படி நோவா பேழையை தயாரிக்க வைத்து அதற்குள்ள இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினங்களையும் ஜோடி ஜோடியாக உள்ளே அனுப்பிச்சு பாதுகாத்தாரோ, அதே மாதிரி தான் மாதாவுடைய மாசற்ற இதயமும். அந்த பாதுகாப்பு உலகத்தில் யாரும் தர முடியாது. அதற்கு மாதாவுடைய மாசற்ற இதயத்திற்கு நம்மளே அர்ப்பணிக்கிறதுக்கு முப்பத்தி மூன்று நாள் தயாரிப்புன்ற விஷயத்தை அவர் தான் வடிவமைச்சார், அவர் தான் எழுதினார். அந்த அற்புதமான பக்தி முயற்சி சொல்ல முடியாத வார்த்தைகளால் விளங்க முடியாத அதிசயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் செய்யும். நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனலில் அந்த முப்பத்தி மூன்று நாள் அர்ப்பண பக்தி இருக்குது. நீங்கள் சேனலுக்குள்ளே போய்ட்டு பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த அர்ப்பண பக்தின்ற தலைப்பில் இருக்கும். முப்பத்தி நான்கு வீடியோக்கள் இருக்கும். ஏறக்குறைய இருபதாயிரம் பேர் அந்த அர்ப்பண பக்தியை நம்ம சேனல் மூலமாக செஞ்சு மாதாவுடைய மாசற்ற இதயத்துக்குள்ளே தங்களை தாங்களே பாதுகாத்திருக்காங்க. அந்த அருமையான புத்தகம் அவர் எழுதிதான், அச்சிஸ்டர் மான்போர்ட். இதுவும் தூத்துக்குடி மாதா அப்போஸ்தலர் சபையில் கிடைக்கும். அதுக்குண்டான ஃபோன் நம்பர் இப்போ போயிட்டுருக்கு, பார்த்துக்கோங்க ஸ்க்ரீனில்.
கேட்டிங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க. இன்னொரு புத்தகம், மீண்டும் மாதாவை பற்றி இன்னொரு புத்தகம் அவர் எழுதுகிறார், மரியாயின் ரகசியம் அப்படின்ட்டு, சீக்ரெட் ஆஃப் மேரி அப்படின்ட்டு, மாதாவுடைய ரகசியம். மாதா அற்புதமான ஒரு புதையல், அதுவும் அவங்க ஒரு மறைப்பொருள் ரகசியம். அவங்க அது எப்படியெல்லாம் அப்படி இருக்கிறாங்கன்றதை அந்த புத்தகத்தில் அவர் விவரிச்சிருக்கார். இந்த புத்தகமும் தூத்துக்குடி மாதா அப்போஸ்தல சபையில் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். கீழே நம்பர் போயிட்டுருக்கு பாருங்கள் ஸ்க்ரீனில். இன்னொரு அருமையான ஒரு பெரிய தீர்க்க தரிசனத்தை அச்சிஸ்டர் மான்போர்ட் சொன்னார். உலகத்தில் மரியாயின் சேனை அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும், வரும் அப்படின்றத அவர் தான் முன்னறிவிச்சது. இன்றைக்கி மரியாயின் சேனை இல்லாத மறை மாவட்டமே இல்லை. உலகத்தில் இருக்கக்கூடிய ஐந்து கண்டங்களிலும் மரியாயின் சேனை இருக்குது. ஏறக்குறைய நான்காயிரம் மறை மாவட்டம் உலகம் முழுசு இருக்குது. அத்தனையிலும் மரியாயின் சேனை இருக்குது. கடவுள் நம்பிக்கையே இல்லாத சைனாவிலும் இருக்குது, ஜப்பான்லையும் இருக்குது, ரஷ்யாவிலையும் இருக்குது. உலகின் எல்லா இடங்களிலும் மரியாயின் சேனை இருக்குது. இந்த மரியாயின் சேனையை முன்னறிவித்தது நம்முடைய அச்சிஸ்டர் மான்போர்ட். அவர் எப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி பத்தில் தீர்க்க தரிசனம் எழுதுகிறார் இந்த மரியாயின் சேனை பற்றி. நான் காண்கின்றேன், உலகத்தில் மாதாவிற்கு பணி செய்கின்ற, மாதாவிற்காக போரிடக்கூடிய இருபாலரும் சேர்ந்த ஒரு மாபெரும் படையை நான் காண்கின்றேன். அதில் சிறுவர்கள், இளைஞர்கள், பெரியவர்கள், முதியவர்கள் எல்லாரும் சேர்ந்து மாதாவிற்காக சாத்தானை எதிர்த்து போரிடுவார்கள். அவர்கள் மிகப்பெரிய படையாக உருவாவார்கள். மாதாவிற்கும் ஆண்டவர் இயேசுவுக்கும் மிகப்பெரிய பலனை அவர்கள் கொடுப்பார்கள் சாத்தானை வீழ்த்தி. அப்படிப்பட்ட மாபெரும் படையை நான் காண்கின்றேன் அவர் தீர்க்க தரிசனம் எழுதினார். அந்த தீர்க்க தரிசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு நிறைவேறிச்சு. செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அயர்லாந்து நாட்டில் இருக்கின்ற டப்ளின் என்ற அதனுடைய தலைநகரம், அங்கே மீரா வீதி, மீரா தெரு இருக்கின்ற அந்த இடத்துல மரியாயின் சேனை ஆரம்பிச்சது. பிரான்சிஸ் மைக்கேல் டஃப் அப்படின்றவர் பொதுநிலையினர் இந்த மரியாயின் சேனையை ஆரம்பித்தார். இதை இரநூத்தி பத்து வருடங்களுக்கு முன்பாகவே அச்சிஸ்டர் மான்போர்ட் முன்னறிவிச்சிட்டார், இப்படி ஒரு அமைப்பு உண்டாகுன்ட்டுன்னு. அதனுடைய வெற்றியையும் அவர் எழுதி வச்சிட்டார். இன்றைக்கு உலகத்தில் மரியாயின் சேனை தோல்வி அடையலை. கத்தோலிக்க திருச்சபையில் எத்தனையோ அமைப்புகள் உண்டாயிருக்குது. உண்டாகி அருமையாக பெரிய அளவில் வளர்ச்சி அடையும். ஆனால் சில ஆண்டுகள்லேயே அப்படியே வீழ்ந்துடும். இருந்த இடம்னே தெரியாமல் போயிடும். நம்ம கண்ணுக்கு முன்னால் நடக்கு. நான் பார்த்துருக்கிறேன் இந்த இந்த நான் கடந்த நாற்பது வருஷத்தில் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி அமைப்புகள்லாம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சு ஒன்றுமே இல்லாமல் ஆயிருக்கு இப்போ. ஆனால் மரியாயின் சேனைக்கு அந்த அவல நிலை கிடையவே கிடையாது.
இன்றைய வரைக்கும் வளர்ந்துக்கிட்டு தான் போகுது மரியாயின் சேனை உலகம் முழுதும். ஏறக்கூடிய ஐந்து ஆறு கோடி பேர்கள் மரியாயின் சேனையில் இருக்கிறாங்க உலகம் முழுதும் உறுப்பினராக. வளர்ச்சி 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 தான். எல்லாரும் மரியாயின் சேனையை பற்றி ஒரு சொல்லுவாங்க, ஆ மரியாயின் சேனை அது என்ன வயசானவங்களுக்கு தானே, பாட்டி மங்களுக்கு தாத்தா மரங்களுக்கு தான் வய மரியாயின் சேனை அப்படின்னு சொல்லுவாங்க. கிடையவே கிடையாது. மரியாயின் சேனை சிறுவர்களிலிருந்து பெரியவங்க வரைக்கும், இளைஞர்கள், இளம்பெண்கள், இளம் இளைஞர்கள், நடுத்தர வயது பெரியவங்க, முதியவங்க எல்லாருமே அதில் இருக்கிறாங்க மரியாயின் சேனையில். ஏனால் அது மாதாவின் சித்தத்தால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு சேனை அமைப்பு. அதனால் அதுக்கு அழிவே கிடையாது, வளர்ச்சி தான். ஸோ இதை வந்து மான்ஃபோர்ட் முன்னறிவிச்சார். மான்ஃபோர்ட்டுடைய மரியன்னை பக்தி மிக மிக உயர்ந்தது. திருச்சபையினுடைய முதல் பதினேழு நூற்றாண்டுகளில் இருந்த மரியன்னை பக்தி எல்லாத்தையும் தொகுத்து அவர் மாதாவை பற்றி பிரசங்கித்து வந்தார். தேவதாய் விவரிக்க முடியாத அழகின் பெண்மணின்னார். கடவுளின் படைப்பின் தலை சிறந்த படைப்பு மாதான்றார். இயேசு கிறிஸ்துவை உண்மையாக பின்பற்றுவதற்கான உறுதியான மற்றும் மிகவும் பயனுள்ள வழி என மான்போர்ட் மாதாவை கூறுகிறார். லத்தீன்ல அதான் சொல்லுவாங்க, அட்ஜேசும் பர் மரியாம் அப்படின்றது, மாதா வழியாக ஆண்டவரிடம் அப்படின்றது தான் அந்த அதோடைய வார். அதை மிகச்சரியாக சொன்னவர் அச்சிஸ்டர் மான்போர்ட். தேவ தாய் புனிதர்களை உருவாக்கக்கூடிய உச்சபட்ச படைப்பாளியாக திகழ்ன்றார் அப்படின்ட்டு அவர் எழுதியிருக்கார். ஆக மாதா பக்தியில் ஒருத்தர் வளரணும்னா அச்சிஸ்டர் மான்போர்ட் எழுதின புத்தகங்களை படித்தாலே போதும், வேறு எதுவுமே படிக்க தேவையில்ல. அத்தனை நூல்கள் அவர் எழுதி வச்சிருக்கார். சரி, எப்படி ஜெபமாலையின் நாயகரானார் அவர் மான்போர்ட்? ஜெபமாலையின் நாய், இந்த தொடருடைய பேரே அதுதான், ஜெபமாலை நாயகர்கள், heroes of rosary, champions of ரோசரின்ட்டு இந்த நம்ம இந்த அக்டோபர் மாதம் வருகின்ற முப்பத்தி ஒரு நாளும் இருக்கிற தொடருக்கு பேர் அதுதான். எப்படி இவர் ஜெபமாலை நாயகரானார்? ஜெபமாலைக்காக எழுதப்பட்ட நூல்களிலேயே மிக அற்புதமான புத்தகம் மான்போர்ட் எழுதிய ஜெபமாலை ரகசியம் என்றது, சீக்ரெட் ஆஃப் the rosary அப்படின்ட்டு. இதுவும் மரியாயின் மீது உண்மை பக்தி என்ற நூலைப் போலவே அவர் உயிரோடு இருந்தப்பய மறைச்சிருச்சு, பிசாசு மறைச்சிருச்சு. இதையும் அவர் தான் எழுதி வச்சார். என்னுடைய நூல்கள் எல்லாத்தையும் பசாசு தன்னுடைய கூரிய நகங்களால் குழி தோண்டி புதைச்சி மறைச்சிரும், ஆனால் உரிய காலத்தில் அதெல்லாம் வெளிப்படும்னார். அதுவும் அதே மாதிரி மறைக்கப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் அந்த புத்தகமும் கிடைச்சிது. அவர் கைப்பட எழுதிய புத்தகங்கள் ஒரு பெட்டிக்குள்ளே வச்சு அவருடைய புத்தகங்கள்லாம் மறைக்கப்பட்டுச்சு, வெளியானுச்சு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் இந்த ஜெபமாலை ரகசியன்ற புத்தகத்தை எடுத்து பிரிண்ட் பண்ணி பல கோடி புத்தகங்கள் இன்றைக்கு வெளியே வந்துருச்சு. அதிலிருந்து தான் நான் சில உரைகள்லாம் கொடுத்துட்ருக்கிறேன் ஜெபமாலை பக்திக்காக. அந்த புத்தகங்கள் என்ன எதை சொல்கிறதுன்னா, அச்சிஷ்ட சாமிநாதர், முத்தி பேறு பெற்ற ஆலன் டீலா ரோச், இவங்க ரெண்டு பேரும் தான் ஜெபமாலை பக்தியை இந்த உலகத்துக்கு மாதாட்டிருந்து கொடுத்தவங்க, வாங்கி கொடுத்தவங்க. அவங்கள பற்றி இந்த புத்தகம் விவரிக்கும். அருமையான நூல். ஐம்பத்தி மூன்று டாப்பிக்கில் அது இருக்கும். ஐம்பத்தி மூன்று மணி ஜெபமாலைக்காக ஒவ்வொரு மலர் ரோஜா மலர்ன்ட்டு ஐம்பத்தி மூணு ரோஜா மலராக இருக்கும் அந்த புத்தகம். ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா அவர் எழுதினது ஆஹா அருமையாக மாதாவை பற்றி, ஜெபமாலையை பற்றி, ஜெபமாலை புதுமைகளை பற்றி அருமையாக விளக்கும். வேறு எந்த புத்தகமும் இந்த மாதிரி ஜெபமாலை பக்தியை பற்றி சொன்னதாக இல்லை கத்தோலிக்க திருச்சபையில். அவ்வளோ அருமையான புத்தகம். சரி, அவர் மிக ஜபமாலையை நேசிக்கின்ற ஒரு ஆன்மாவாக இருந்தார். அவர் நவம்பர் பத்து ஆயிரத்தி எழுநூற்றி பத்தில் டொமினிக்கன் மூன்றாம் சபை உறுப்பினராக சேர்ந்தார். அதாவது ஜபமாலை இயக்கத்தில் அவர் சேர்றார். அவர் சென்ற இடமெல்லாம் ஜபமாலையை பிரசங்கிக்க அவருடைய சபை தலைவரோட அனுமதி வாங்கி, அதாவது general of the order of the preacher அப்படின்னு அவங்களுடைய சபை பேர், அந்த சபை தலைவரோட அனுமதி பெற்றார். அதனால் தன் வாழ்நாள் வாழ்நாளில் ஏறக்குறைய ஒரு லட்சம் பேரை ஜபமாலை இயக்கத்தில் சேர்த்திருக்கார். அந்த ஜபமாலை இயக்கத்தில் நான்லாம் உறுப்பினராக இருக்கேன். டொமினிக்கன் சபை, டொமினிக் புனித சுவாமிநாதர் அவர்கிட்ட தான் ஜபமாலை மாதா கொடுத்தாங்க. அவர் ஒரு அமைப்பை ஏற்படுத்தார் உலகம் முழுசுக்கும் ஜபமாலை பக்தியை பரப்புறதுக்கு, ரோசரி கன்ஃப்ராட்டர்னிட்டி அப்படின்ட்டுன்னு, ஜபமாலை பேரணி அப்படின்ட்டுன்னு. அது உலகம் முழுசும் உறுப்பினர்களாக கொண்டது. நானும் அதில் உறுப்பினராக இருக்கேன். நீங்களும் அதில் சேரலாம். நம்ம ஜபமாலை பக்தியை சபையில் நீங்கள் சேரணுன்னா கீழே ஸ்க்ரீனில் போயிட்டுருக்கிற அந்த தொடர்பு எண்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். ரோ ஆர்சி அப்படின்ட்டு டைப் செஞ்சு உங்கள் பேர் ஊர் மட்டும் போடுங்க, முகவரி வேணாம். ஆர்சி உங்கள் பேர் உங்கள் ஊர் அவ்வளோதான் போட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா உங்களை ஜபமாலை இயக்கத்தில் சேர்த்துக்குவோம். நீங்கள் உலக ஜபமாலை இயக்கத்தில் உறுப்பினர் ஆவீங்க. உங்களுக்காக தினமும் இருபத்தி ஆறு திருப்பலிகள் ஒப்பு கொடுக்கப்படும். காசுலாம் அதுக்கு கிடையாது. இருபத்தி ஆறு குருக்கள் வேறு வேறு உலகத்தில் வேறு வேறு இடத்துலேருந்து உங்களுக்காக திருப்பலி நிறைவேற்றுவாங்க. இந்த திருப்பலிகளோட எண்ணிக்கை அதிகமாகும் இன்னும் போக போக. அதனால் அதிக ஆசிரியர் உங்களுக்கு கிடைக்கும். அதனுடைய தலைமையகம் பிரான்ஸ் நாட்டினுடைய அவுரேல் என்ற இடத்துல இருக்குது. அங்கே நம்மளாம் உறுப்பினர் ஆவோம். நீங்கள் அதில் ஆர்வமாக சேருங்க. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தினமும் நீங்கள் வேண்டுகின்ற ஜெபமாலை மணிகளுடைய எண்ணிக்கையை இரவு பத்து மணிக்குள்ளே இந்த ரெண்டு நம்பர்களில் இப்போ போயிட்டுருக்கிற ஸ்க்ரீனில் போயிட்டுருக்கிற நம்பரில் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்றுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணணும். அவ்வளோதான், அது போதும், அவ்வளோதான். நீங்கள் உறுப்பினர் ஆயிடலாம். சரி, மாதாவின் நேரடி தலையீட்டால் பதிமூன்றாம் நூற்றாண்டில் அச்சிஷ்ட சாமிநாதர் செயின்ட் டொமினிக் அவருக்கு மாதா ஜெபமாலை பக்தியை கொடுத்தாங்க. அந்த காலத்தில் இருந்த மிகப்பெரிய திருச்சபையை அழிக்கக்கூடிய தப்பறைகள் ஒரு கொள்கை உருவாகி கத்தோலிக்க திருச்சபையை அழிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதை காப்பாற்றுறதுக்கு மாதா கொடுத்து தான் ஜெபமாலை புனித சாமிநாதர்கிட்ட.
அதற்கு பிறகு பதினெட்டாம் நூற்றாண்டில் ஜான்சனிஸ்ட் அப்படின்ற ஒரு குரூப் உருவாகி கத்தோலிக்க திருச்சபையை அழிக்க போகுது. ப்ராட்டஸ்டன்ட் குரூப்பு, மாதா பக்தி தேவையில்லை, ஜெபமாலை தேவையில்லை அப்படின்றதெல்லாம் சொல்கிற மாதிரி அவங்க அவங்களுடைய வேலை. அவங்கள மாதா மான்போர்ட் மூலயமா தக்க பதிலடி கொடுத்து ஜபமாலை பக்தி மூலயமா அவங்க எல்லாத்தையும் அட்டைக்கு ஒட்டிக்கு அடித்து நொறுக்குனார் அவர். ஆக இந்த இரண்டு அப்போஸ்தலர்கள் மிகப்பெரிய ஜபமாலை அப்போஸ்தலர்களாக மாதாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க மாதாவால். ஒரு அப்போஸ்தல மிஷனரியாகவும் மூன்றாம் சபை, அதாவது தோ சாமிநாதரின் மூன்றாம் சபை உறுப்பினராகவும் அவர் ஒரு மிகப்பெரிய போர் வீரராக இருந்தார் மாதாவுக்கு, ஜபமாலை போர் வீரராக. எப்படி போர் வீரர்கள்லாம் இடது பக்கம் வாளை தொங்க விட்டுட்டு இருப்பாங்க, அப்படியே வலது கையில் அதை எடுத்து சண்டை போடுறது. அதே போல் அவர் அங்கியில் இருக்கிற அந்த பெல்ட்டில் இடது பக்கம் நூற்றி ஐம்பத்தி மூன்று மணி ஜபமாலையை தொங்க விட்டுருந்தார். எடுத்து அவர் ஜபமாலையை பிடிச்சிக்கிட்டு பிரசங்கம் வைப்பார், சாத்தான்லாம் தெரிச்சு ஓடும். அப்படிப்பட்ட அற்புதமான மனிதர் தான், புனிதர் தான் சிஸ்டர் லூயிஸ் மரிய மான்போர்ட். நாற்பத்தி மூன்றே வயது தான் அவர் வாழ்ந்தது. நாற்பத்தி மூணு வருடம் தான் வாழ்ந்தார். இந்த நாற்பத்தி மூன்று வருடங்களில் அவர் செய்த மிகப்பெரிய பணி அவரை மிகப்பெரிய புனிதராக்குனுச்சு. அவரை மாதாவுடைய அப்போஸ்தலராக, ஜெபமாலுடைய அப்போஸ்தலராக அவர் இருந்தார். எனவே அன்பானவர்களே, இன்னும் ஒரு மாதா ஜெபமாலை பக்தரை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். அதுவரை மரியன்னைக்கான போர் சேனலோடு தொடர்பில் இருங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதா பக்தியை, ஜெபமாலை பக்தியை எல்லாருக்கும் நீங்கள் அனுப்புகின்ற தூதுவராக இருங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.